ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், தர்மஸ்தானம், கர்மஸ்தானம். கர்ம பலனை தீர்க்கக்கூடிய சனி பகவானுடைய ஆட்சி வீடு. ராசிநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். மூணாம் இடத்துல சுயசாரம் வாங்கியிருக்கிறாரு. நானூறு நாளைக்கு நல்லா இருக்கும். உத்திராட்ட உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலில் சஞ்சரிப்பார். நானூறு நாளைக்கு நல்லா இருக்கும். இடையில வக்கரம் அடைவார். வக்கரம் அடைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஜூன் பன்னெண்டாம் தேதி வக்கரம் அடைவார். ஓகே நேயர்களே, அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. இப்போதைக்கு வந்து எப்படின்னா சார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் கஷ்டம் உங்கள் கஷ்டத்தின் கடைசி நாள் நிர்ணயிக்கப்படுகிறது. கஷ்டம்னா என்ன சார் அப்படின்னம்னா, நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகலைன்னா அது கஷ்டங்கிறோம். நம்ம ஒரு நினச்ச காரியத்தை பார்க்க போகிறோம், நினச்சவர் பார்க்க போகிறோம், அவர் பார்க்க முடியலன்னா அன்றைக்கி கஷ்டங்கிறோம். கஷ்டமாக போச்சே, பார்க்க முடியலையே. ஒரு காரியத்தை அமை ஆரம்பிக்கிறோம், அதில் சில பிரச்சனை வந்துருச்சு, தடங்கள் வந்துருச்சுன்னா கஷ்டங்கிறோம். ஸோ கஷ்டம்னா என்ன? நமக்கு சாதகமாக ஒன்று அமையலைன்னா அது பேர் கஷ்டங்கிறோம். இந்த கஷ்டம் வராமல் இருக்கணும்னா என்ன சார் செய்யணும்? அந்த கஷ்ட கஷ்டத்தின் கடைசி நாளாக எதை வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாள் வருது, ஒரு திருநாள் வருது. அந்த நாளை பற்றி தான் பேச போகிறேன். பலன்களையும் சொல்கிறேன். நான் ராசியை சுற்றி நடக்கிற கிரக பலன்களையும் சொல்கிறேன், ராசியுடைய நிலைப்பாடுன்னு சொல்கிறேன், முக்கியமான ஆன்மீக தகவல் ஒன்று சொல்கிறேன். சரியா? எல்லாம் வழிபாடு தான், இறை வழிபாடு தான். இறை வழிபாடுக்கு மீறி இங்கே எதுவுமே கிடையாது. பரிகாரம்லாம் ரெண்டாம் பட்சம் தான். பரிகாரம் பண்ணியோ எதையும் மேஜிக் பண்ண முடியாது. சரியா? நேரில் வழிபாடு தான். அனுதினமும் ஆண்டவனை நினைக்கணும். அதுக்கு சில நேரங்காலம் சூட்சுமம் இருக்குது. அதுபடி செஞ்சிட்டோம்னா மகர ராசி யாராலும் வெல்ல முடியாது. மகர ராசி கட்டி தங்கம் வெட்டி எடுத்து, சரியா? அது மாதிரி ம மகர ராசி ஒரு கட் வெட்டி எடுக்கப்பட்ட கட்டி தங்கம், மண்ணுக்குள்ளிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வைரம், மண்ணுக்குள் வைரம். மகர ராசி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாசு மாட்சிமை பொருந்திய ராசி, மாசற்ற ராசி. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்கிற ராசி. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இவர்கள் யார் என்ற ஒரு தலைப்பில் அஞ்சு ராசி சேர்த்து போட்டிருந்தேன். அதில் மகர ராசிக்கு சில பலன்கள் சொல்லியிருந்தேன், திருமண வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்கன்னு. அது மாதிரி மகர ராசி வந்து எப்படி இருந்தாலுமே கமிட்மெண்ட்டில் கரெக்டாக இருப்பாங்க. உறவுக்கு கை கொடுப்போம், உண்மைக்கு தோள் கொடுப்போம் சொன்ன மாதிரி உறவுக்கு கை கொடுப்பாங்க, உண்மைக்கு தோள் கொடுப்பாங்க. ஒரு உன்னதமானவர்கள், உணர்ச்சி வசப்பட்டவர்கள், ரொம்ப நேர்மையாக இருக்குன்னு நினைப்பாங்க. தன்னை போல் பிறர் இருக்குன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. பொய் புகழ்ச்சிலாம் பிடிக்காது, முகசுஸ்திலாம் பிடிக்காது. இவங்களை யாரும் பாராட்டிலாம் சாதிக்க முடியாது. மனசுக்கு பிடிச்சா செய்வாங்க, இல்லைன்னா போடான்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சரியா? மகர ராசி வந்து கடமையில் தான் கரெக்டாக இருப்பாங்க. வேலை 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 விஷயமா எவ்வளோ நாளும் மலைக்கிடுவாங்க. சரியா நேர்களே? நேரம் பத்தலை அப்படின்னு நினைக்கிறவங்க மகர ராசி நேர்கள். ரைட்டு. மகர ராசிக்கு வந்து வருகிற நாலாம் தேதி நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. நாலு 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 அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சப்தமி திதி, வளர்பிறை சப்தமி திதி பூச நட்சத்திரம் ரொம்ப அருமையான நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கும் மகர ராசிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. பூசம் சனி பகவானுடைய நட்சத்திரம், ராசிக்கு ஏழாம் இடத்துல வருகிற நட்சத்திரம், குருவின் உச்ச நட்சத்திரம். இப்போ பூச நட்சத்திரத்தன்னைக்கு என்ன சார் நடக்குது அப்படின்னா, ராசிக்கு நாலு பதினொன்று கூடிய சந் செவ்வாயும் ஏழு கூடிய சந்திரனும் ஒன்று சேர்றாங்க. சந்திரமங்கல யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடக்குது. அருமையான அமைப்பு. சந்திரன் ஒளிச்சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக போகிறாரு. சித்ரா பௌர்ணமி நோக்கி போகிறாரு. சித்ரா பௌர்ணமி உங்கள் ராசிக்கு நாலு பத்தாம் இடத்துல நடக்கு. அருமையான அமைப்பு. கர்மஸ்தானத்தில் நடக்கு. சுகஸ்தானத்திலையும் கர்மஸ்தானத்திலும் நடக்குது. மிகச்சிறப்பு. கேந்திரத்தில் நடக்குது, விஷ்ணு சக்கரத்தில் நடக்குது சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி இந்த சங்கல்பம் நடக்குது. இந்த ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு அமையுது. பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்றாங்க. செவ்வாய் நீசபங்கம் அடைகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெஃப்ரெஷ் ஆறாரு. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று கூடையவன், சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. நல்லா இருக்கும். சகோதர வழியில் இணக்கம் இருக்கும். தொட்டக்காரியம் தொலக்கும். தாயோட அன்பு இருக்கும். குடும்ப வழி பிரச்சனைகள் தீரும். வீடு மனை வண்டி வாகனம் நல்லா இருக்கும். விவசாயம் வேளாண் பொருள் நல்லபடியாக இருக்கும். தோட்டம் பயிர் பழத்தோட்டம் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. லாபம் நல்லா இருக்கும். சரியான நேரில் செவ்வாய் வந்து ரெஃப்ரெஷ் ஆறாரு, நீசபங்கம் அடைகிறாரு. அன்றைக்கி வந்து ஒரு சின்ன பூஜை மட்டும் பண்ணிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லாருக்கும் வேண்டிய நாள் தான். எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க. நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் வீட்டில் இருப்பீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு முப்பது டு எட்டு முப்பதுக்குள்ளே நல்ல நேரம் இருக்குது. கரெக்டாக எட்டு மணிக்கு பூஜை முடிச்சிருங்க. என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான் ரொம்ப வேண்டியவர். செவ்வாயோட அம்சம் அப்படி சொல்ல முடியாது. செவ்வாய் தான் முருகனோட அம்சம். செவ்வாய் வந்து மகரத்துக்கு வேண்டியவர். மகரத்தில் உச்சமடைகிறவர். செவ்வாவுடைய கெஸ்ட் ஹவுஸ் தான் மகரம். செவ்வாய் பகவானுடைய கெஸ்ட் ஹவுஸ் தான் மகரம். ஸோ உங்கள் ராசியில் உச்சமடைகிற செவ்வாய் அன்றைக்கி வந்து நீசபங்கம் அடைகிறதுனால அந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை நாலாம் தேதி, மே நாலாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. வீட்டில் எப்பயும் போல பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. விநாயகர் படம், முருகன் படம், மற்ற படத்தை வச்சுக்கோங்க. இப்போ நான் ஏழாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்றது வந்து சக்திவேல் அவதாரம் அப்படிம்பாங்க. சக்திவேல் அப்படிங்களாம். ஏன்னா சந்திரன் சக்தியாக பாவிக்கப்படுகிறான். சந்திரன் பார்வதியோட அம்சம், செவ்வாய் முருகனோட அம்சம். ஸோ அன்னை பார்வதியும் முருகனும் ஒன்று சேர்ற மாதிரி. ஸோ அன்னை பார்வதி மடியில் முருகப்பெருமான் இருக்கிற படம் இருந்தால் மிக சிறப்பு. சோமகந்தர் அப்படிம்பாங்க. முருகன் வந்து சிவன் கூடயும் சக்தி கூடயும் இருக்கிற முருகப்பெருமானுக்கு பேர் சோமகந்தர். பால்ய பருவத்தில் இருப்பார், கொஞ்சம் வயசு சின்ன பையனாக இருப்பார். அந்த படம் இருந்ததுன்னா மிகச்சிறப்பு. அந்த படத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. வீட்டில் எப்பயும் போல் நீங்கள் பூஜை படத்தை அலங்காரம் பண்ணுங்கள். முல்லை மலர்கள் இல்லைன்னா செவ்வரளிப்பூ ரொம்ப நல்லது. முல்லைப்பூ கிடைக்கலன்னா செவ்வரளிப்பூ முருகனுக்கு ரொம்ப பிடித்தது. சிவப்பு கலர் செவ்வரளிப்பூ வீட்டிலேயே கிடைக்கும், தோட்டத்திலே இருக்கும். அந்த பூக்களை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். பூக்களை வச்சு பூச்சி விடுங்க. பிரசாதம் வைங்க. பிரசாதம் சாம்பார் சாதம் வைங்க. துவரம் பருப்பில் பண்ண சாம்பார் சாதம். அப்படி முடியல சார், காலையில் அப்படி முடியல அப்படின்னா துவரம் பருப்பை எடுத்து கொஞ்சம் தட்டில் வச்சுருங்க. துவரம் பருப்பை தட்டில் வச்சுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அகல் விளக்குக்கு நெய் ஊற்றுங்க, எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். சரியா? நல்ல எண்ணெயில் வந்து சனி பகவானோட ஆதிக்கம் வரும். எப்போ செவ்வாவோட சந்தர்ப்பம் வருதோ அப்போ வந்து நல்ல எண்ணெய் ஊற்றக்கூடாது, நெய் தான் ஊற்றணும். நெய் வந்து மகாலட்சுமி. சரியா நேர்களே? சுக்கிரன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிருகுமங்கல யோகம் வரும். தோரம்பருப்பும் அகல் விளக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா அது பிருகுமங்கல யோகமாக கன்வெர்ட் ஆயிரும். அருமையான அமைப்பு. உங்கள் ராசிக்கு அஞ்சு பத்து கூடவனும் வந்துருவார். நாலு பது நாலு பதினொன்று அஞ்சு பத்து ஒரு கேந்திர கோணாதிபதிகளுடைய ஆதிக்கம் இருக்கும். இதுதாங்க வேத ஜோதிடத்தில், வேறு ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் ஆன்மீக தகவல்னு சொல்லிட்டு ஜோதிடத்தது இல்லாமலே சொல்கிறாங்க. இன்றைக்குமே ஆன்மீக தகவல்கள் வந்து வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் வரணும். வேத ஜோதிடம் தான் சாஸ்வதமானது. மனிதன் மறந்து போகலாம், யுக யுகமாக இந்த ஜோதிடம் இருக்கும். சரியா நேர்களே? ஆன்மீக தகவல் மாறி மாறி சொல்லலாம். நான் ஒன்று சொல்லுவேன், இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவார், வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் சொல்லுவார், கோயில் பூசாரி ஒன்று சொல்லுவார், ஒரு மடத்துக்கு போனோம்னா சாமியார் ஒன்று சொல்லுவார், ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, கற்பனை சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அது வேத ஜோதிடத்தோடு வருதா அதை பார்க்கணும். அது வந்து வேத ஜோதிடத்தோடு ஃபேப்ரிகேட் ஆகுதா, ஒத்து போகுதா, இன்டெகிரேட் ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ நெய் விளக்கு ஏற்றுங்க. அகல் விளக்கில் நெய்யை ஊற்றி நெய் விளக்கை வந்து தோரம் பருப்பை பரப்பி அது மேலே வச்சு பூஜை ஆரம்பிங்க. ரெண்டு செவ்வாழை பழம் வாங்கிக்கோங்க. செவ்வாழை பழம் ரெண்டு பழம், ரெண்டு வெத்தலை, நாலு கொட்டைப்பாக்கு. சுருள் பாக்கு வேண்டாம், ரோஜா பாக்கு வேண்டாம், பாக்கெட் பாக்கெல்லாம் வைக்காதீங்க. கொட்டைப்பாக்குன்னு கேட்டால் கடையில் கிடைக்கும். சரி, எல்லாம் சேர்த்தே வந்து ஒரு இருபது ரூபாக்குள்ளே தான் வரும். சரியா? இருபது இருபது ரூபாக்குள்ளே தான் வரும். அதை வாங்கி வீட்டில் வந்து பூஜையில் வச்சுருங்க. வெத்தலை பாக்கு, ரெண்டு செவ்வாழை பழம், நாலு கொட்டைப்பாக்கு, அகல் விளக்கு, நெய் விளக்கு, தோரம்பருப்பை பித்தளை பாத்திரத்தில் பரப்பி வச்சுருங்க. பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரம். எக்காரம் முன்னிட்டு எவர் சில்வர் வரவே கூடாது. பொதுவாக பூஜை அறையில் வந்து எவர் சில்வர் பாத்திரமே வைக்கக்கூடாது. இந்த எவர் சில்வர் டம்ளரில் தண்ணி வைக்கிறது வரக்கவே கூடாது. எல்லாம் பித்தளை, வெண்கலம் அல்லது தாமிரம், காப்பர், இந்த மூணு பொருட்கள் தான் இருக்கணும். சில்வர் இருக்கவே கூடாது பூஜை அறையில். இருந்துச்சுன்னா தயவு செய்து எடுத்துருங்க. இந்த இந்த அமைப்பில் பூஜையை முடிங்க. முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். முருகனுடைய மந்திரம் நிறைய இருக்குது. கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், பெஸ்ட்டு. இல்லைன்னா வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தனிட்டு சொல்ல கலங்கிடமே செந்தில் நேர் சேவா என்று திருநீரினவருக்கு மேவாராத வினை. உருவா அருவாய் உளதா அழதா மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதியா விதியா குருவா வருவா அருவா கோவனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமலர் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு காலம் நிலைக்கல் இரு காலம் தோன்றும் முருகா என்று ஓதற்கு முன். இப்படி நிறைய இருக்குது. சரியா நேரில் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கேன், இன்னும் நிறையா இருக்குது. மந்திரத்தை சொல்கிறது நம்முடைய நோக்கம் இல்லை. இந்த வழிபாட்டு முறையை சொல்லிட்டு அடுத்து பலன்களை சொல்லணும். சரியா? அதனால முன்னாடியே சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இது பின்னாடி சொல்லிட்டோம்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா இதான் முக்கியம். இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும். சரியா நேர்களே? கஷ்டம் தீர்ந்து போயிடும். கஷ்டத்தின் கடைசி நாளாக பாவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடுறோம். உங்களுக்கு தொடர்ந்து நிறைய தகவல்களை சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் போதி ஜோடத்துலேருந்து எவ்வளோ வீடியோ போடுறோம், என்னென்ன தகவலை சொல்கிறோம், எப்போ அப்டேட் பண்ணுறேன்னு தெரியும். லைக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பட்டன் ஆன் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள் தயவுசெய்து. அனைவருக்கும் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ், தொடர்ந்து பார்க்குற எல்லாத்துக்கும் சிறந்தாலும் தான் நன்றி. பொற்பாதை தொட்டு கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். பல்க் லைக் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நிறைய தகவல் சொல்கிறேன். அதாவது இதெல்லாம் முக்கியமான நாட்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் அச்சய திருதி. இதுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி காலையிலே நான் பூஜை பண்ணிட்டேன். நான் என்ன வீடியோவில் சொல்லியிருந்தேனோ அதே படி பூஜை பண்ணிட்டேன். பூஜை பண்ணிட்டு தான் வீடியோ போடுறேன். முதல் சிம்ம ராசிக்கு பேசுகிறேன், அடுத்து மகர ராசிக்கு பேசுகிறேன். சரி, இன்றைக்கி ரெண்டு ராசியுமே பப்ளிஷ் ஆயிரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, சொல்கிறத நான் செய்யணும். ஊருக்கு தான் உபதேசம், நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் மொதல் நான் வந்து என்னால் செய்ய முடியுமா அதை நான் வந்து யோசிப்பேன். ஊருக்கு சொல்லிட்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஒரு சாமானியப்பட்ட மனிதனாலும் செய்ய முடிகிறத சொல்லணும். அங்கே போ இங்கே போ அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இன்றைக்கி நிறைய பேர் அதை தான் சொல்கிறாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரீமாக சொல்லிடுறாங்க. அந்த அந்த இதை வாங்கி போடுங்க, இதை வாங்கி போடுங்க, அப்போ தான் நல்லா இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இறை வழிபாடு தான். நாலு நட்சத்திரம் பார்த்து இறைவனை கும்பிட்டோம்னா நல்ல விதமாக போயிடும். நேரம் அதான் சொன்னேன் நான், ஏழரை டு எட்டரை கரெக்டாக எட்டு மணிக்கு பண்ணிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுது. நல்ல ஓரம் அன்றைக்கி, சரியா? அந்த ஓரையில் எட்டு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை நாலாம் தேதி பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சின்ன வழிபாடு தான், முருகப்பெருமானை வச்சு கும்பிட்டுருங்க. அது வழிபாடு வந்து கம் ஈஸியாக இருக்கணும். அதே நேரத்தில் சில பேர் வந்து வீடியோ போடும்போதெல்லாம் சில மூட நம்பிக்கையில் சொல்கிறாங்க, ஆன்மீக தகவல்னு சொல்லிட்டு நடைமுறைக்கு ஒத்து வராதது, வேத ஜோதிடத்தில் இல்லாதெல்லாம் சொல்கிறாங்க, கிரகங்களுக்கு அப்பாற்பட்டுலாம் பேசுகிறாங்க, தலையை இந்த பக்கம் வச்சு படுத்தா கோடீஸ்வரன் ஆயிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்க. நான் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணல நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஒரு ஒரு செய்தியாக சொல்கிறேன், சரியா, ஒரு தகவலாக சொல்கிறேன். அப்படிலாம் இல்லை. இந்த காலை கழுவி விட்டு காலை காலை செருப்பு போடாமல் கோயிலுக்கு போங்க, இந்த பக்கம் தலை வச்சு படுங்க, வாசக்கதவை அந்த பக்கம் திறந்து வைங்க, இதிலெல்லாம் எதுவுமே இல்லை. வாஸ்து சாஸ்திரங்கிறது வேறு, ஆனால் ஒரு மனிதனுக்கு வந்து யோகா அமைப்புங்கிறது வேறு. யோகா அமைப்பு ஜனன ஜாதகத்தில் இருந்தால் தாங்க யோகம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் தலை குப்புற நின்னாலும் யோகம் கிடைக்காது, சரியா? ஜனன ஜாதகத்தில் இருக்கணும். இல்லைன்னா வழிபாடு, இறை வழிபாடு இருக்கணும். இறை வழிபாடு வந்து இருந்துச்சுன்னா நமக்கு யோகம் கிடைக்குதோ இல்லையோ, கஷ்டம் இல்லாமல் போகும். கஷ்டத்தின் கடைசி நாளாக பாவிக்கப்படும். ஸோ அதுக்காக தான் இறை வழிபாடு சொல்கிறேன். ஜனன ஜாதகத்தில் நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கிறீங்க, ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்றாம் இடம் வளர்த்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சனி பகவான், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாலு கிரகங்களும் வலுத்து இருக்கணும் உங்கள் ராசி கட்டத்தில். நீங்கள் எந்த லக்கணத்திலாச்சும் பிறந்துட்டு போங்க, என்ன திசையும் நடக்கட்டும், செவ்வாய் திசையோ ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ புதன் திசையோ கேது திசையோ, வயசானவங்களுக்கு சுக்கிர திசை கூட நடக்கும். எந்த திசையும் நடந்துட்டு போட்டோம். தசா எந்த பக்கம் இருந்தாலுமே ராசி, ஜென்ம ராசி, மனதுக்கும் உடலுக்கும் உள்ள ராசி வந்து அந்த ராசியை சுற்றி உள்ள கிரகங்கள், சுக்கிரன் அஞ்சு பத்து கூடையவன், செவ்வாய் நாலு பதினொன்று கூடையவன், அடுத்து வந்து புதன் ஆறு பதினொன்று கூடையவன், ஆறு ஒம்பது கூடையவன். இதில் ஆறாம் இடம் அசுவசானம் வந்தாலும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஸோ அதனால் செவ்வாய் புதன் சுக்கிரன் சனி பகவான் ரெண்டு கூடையவன். ஆயிரம் இருந்தாலும் கையில் பணம் வரணும், அந்த பணம் வீடு வந்து சேரணும், அதுக்கு சனி வலுக்கணும், சனி பகவான் வளர்க்கணும். ஸோ இந்த நாலு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் நல்லா இருக்கணும். அட்லீஸ்ட் ராசி கட்டத்தில் அப்படி இப்படி இருந்தால் கூட நவாம்சத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். அந்த புஷ்கர புஷ்கர நவாம்ச கட்டத்தில் இருக்கணும், சரியா? சுப வர்க்கம் எடுத்துருக்கணும். இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பணக்காரன் தான். அது லட்சாதிபதியோ ஆயிரக்கணக்கில் இருக்குமோ லட்சக்கணக்கில் இருக்குமோ கோடிக்கணக்கில் இருக்குமோ அது என்னால் தெரியாது. ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏதோ பிரச்சனை இல்லாமல் வண்டி போகும். சில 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 பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. அமெரிக்காவுக்கும் பிரச்சனை இருக்குது, அமெரிக்கா அதிபர் ட்ரம்புக்கும் பிரச்சனை இருக்குது, அமெரிக்காவில் போய் லட்ச லட்சமாக பணம் வாங்குற இந்திய வாழ் தமிழர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. லட்சக்கணக்காக ப பணம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அடி அடி வயிற்றுல பூனையை கட்டிட்டு தான் உட்காந்துருப்பாங்க, நெருப்பை கட்டிட்டு தான். எப்போ ட்ரம்ப் என்ன சொல்லுவான், கலை பண்ண சொல்லுவானா, அதை சொல்லுவானா, இதை சொல்லுவான்னு. ஸோ எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது, நிம்மதி இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இருந்த போதிலும் வாழ்வாதாரம் நல்லபடியாக போயிட்டுருக்கும்.
பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும். அதைத்தான் முதல் சொன்னேன். ஒரு மனிதனுக்கு தேவைகள் பூர்த்தியாயிட்டு அது கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லைன்னு அவன் பாவிக்கிறான், அனுபவிக்கிறான். ஸோ அது மாதிரி அமைப்புக்கு வந்து உங்கள் ராசி கட்டத்தில் நான் சொன்ன நாலு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போ நல்ல நிலைமையில இருக்கா சார்னா இருக்குது. எப்படி சார் இருக்குது? புதன் மூணாம் இடத்துல, சுக்கிரன் மூணாம் இடத்துல உச்சமாகி நாலாம் இடத்துல நோக்கி போகிறார் மே பதினொன்றாம் தேதிக்கு மேலே வருங்காலத்தில். இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ரேவதி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. புதன் நாலாம் இடத்துக்கு போகிறாரு. இன்னைக்கு போயிட்டார், முப்பதாம் தேதி போயிட்டார். அருமையான அமைப்பு. புதன் மேசத்தில் போய் சூரியன் கூட சேர்ந்து அவர் வந்து சூரிய நாராயண யோகமாக பார்க்குறாரு. சூரியன் ஆகாதவர் தான், ஆனால் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறாரு. அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் ஒரு பாவியாகி கேந்திரத்தில் நாலாம் இடத்துல இருக்கனால ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன்கள் கொடுப்பார். அடுத்து செவ்வாய் நீசபங்கம் அடைகிறாரு. அதுக்கு தான் சொன்னேன் நான், நாலாம் தேதி பூஜை பண்ணுங்கன்னு. சரியா? செவ்வாயும் சந்திரன் சேர்ந்து சந்திரமங்கல யோகம். செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி பெறுகிறான். வளர்பிறை சந்திரனாக, ஒளி சந்திரனாக, சித்ரா பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரனாக இருக்கிற பௌர்ணமிலே பெரிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி தான். ஏன்னா சூரியனும் சந்திரனும் உச்ச சூரியனை சந்திப்பார் அவர். பௌர்ணமிலே முக்கியமான பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. அடுத்து வந்து கார்த்திகை மாதம் வரும் திருக்க கார்த்திகை பௌர்ணமி, திருக்கார்த்திகை தீபம். இந்த ரெண்டு நாள்களில் தான் முக்கியமான நாள்கள் சூரிய சந்திரனுக்கு வர பௌர்ணமியில். ஏன்னா சூரியன் உச்சமாகி சந்திரன் பார்ப்பார். திருக்கார்த்திகை அன்னைக்கு சந்திரன் உச்சமாகி சூரியன் பார்ப்பார், விருச்சிகத்திலேருந்து பார்ப்பார். சரியா? இப்படி நிறைய காம்பினேஷன் இருக்குது. இதுதான் வேத ஜோதிடம். இந்த கிரக அமைப்புகளை போட்டு பேசுறது தான் ஜோதிடர். இதெல்லாம் நிறைய பேர் பேசுறது இல்லை. வடக்கு பக்கம் தலை வச்சு படுங்க, தெற்கு பக்கம் அந்த சின்ன ஜன்னலை திறந்து வைங்க, நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. பூச்செடி வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்தா பிரச்சனை பெரிய ஆளாயிருவீங்க. இப்படி என்னென்னமோ வீடியோ போடுறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. நான் யாரையும் பார்க்க வேணாம் சொல்லலை. யதார்த்தத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க நேயர்களே. உண்மையான வேத ஜோதிடம் ஒன்று இருக்குது, சாத்விதமாக இருக்குது. நம்ம தெய்வாம்சம் இருந்த ஞானிகள், சித்தர்கள், தபசிகள், முனிவர்கள் இதை வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏட்டின் மூலியமாக நிறைய வழியில் முதல் கல்லில் செதுக்கியிருக்கிறாங்க, அதில் அடுத்து ஏட்டில் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து வந்தவர்கள் அதை வந்து புஸ்தமாக்கி நாளாக்கி பேராக்கி இன்றைக்கி கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது சில மாடிஃபிகேஷனில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது அடிநாதம் மாறலை, அதனுடைய சாராம்சம், அதனுடைய ஜீவன் இன்னும் மாறலை. அந்த ஜீவன் இன்னும் உயிரோட்டமாக தான் இருக்குது. சரியா நேர்களே? அதை இன்றைக்கி யாரும் மாற்றிடாதீங்க. இன்றைக்கி யூடியூப் வந்த பின்னாடி எல்லாருமே மாயாஜால கதை மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மாயாஜால கதை மாதிரி எதேதோமோ சொல்கிறாங்க. சரி, அப்படி இருங்க, இப்படி இருங்க. சில பெண்கள் வீட்டு வேலையெல்லாம் விட்டு கதை பேச ஆரம்பிச்சிடறாங்க. பேய் கதை சொல்கிற மாதிரி இருக்குது. சரியா? நான் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, ஆனால் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போங்க நேர்களே. ஏன்னா எல்லா ஒரு மனிதனுக்கு வந்து யோகா அமைப்பை கொடுக்கறது வந்து கிரக நிலைகள் மட்டும்தான். மற்ற எந்த காரணத்தாலும் அவனுக்கு வந்து அவன் யோகா அமைப்பு வராது. கிரக நிலைகள் கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாத அளவில் ஒரு தனி மனிதன் கஷ்டப்படுறான்னா அவனை கடவுள் தான் காப்பாற்றணும். அதுக்கு வந்து வழிபாடு பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும். கூட்டு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணாலும் சரி, கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணாலும் சரி, இதுதான் வந்து அதுக்கு வந்து ரெமெடி. சரியா? மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. சில தாந்திரிய பந்திர பரிகாரங்களும் இருக்குது, நானே சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் வந்து இதுக்கு உட்பட்டவை தான். சரியா? தாந்திரிய பந்த பரிகாரங்கள் எல்லாமே இதுக்கு உட்பட்டவை தான். ஓகே நேயர்களே, கொஞ்சம் ஸ்கிப்பாகி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. சில நேரங்களில் சில தகவல்கள் என்னை அறியாமல் வருது, தவறாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ வந்து இந்த கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில இருக்கும்போது உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும். சரியா? இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா நீங்கள் லட்சம் லட்சாதிபதியாகவோ கோடீஸ்வரனோ ஆகலாம். இந்த நான்கு கிரகங்கள் ரொம்ப முக்கியம். இந்த நான்கு கிரகங்கள் உங்கள் ராசியில் நல்ல நிலைமையில இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும்.
ராகு கூடயோ கேது கூடயோ இல்லைன்னா அமாவாசை சந்திரன் கூடயோ சனி பகவான் கூடயோ சேராமல் இருக்கணும். சனி பகவானே கெட்டு போகாமல் தான் இருக்கணும். மகர ராசிக்கு சனி பகவான் ரெண்டு கூட இருந்தாலுமே அவரும் ராகு கூட சேராமல் இருக்கணும். சுப சுப வர்க்கத்தில் இருக்கணும், சுபசாரம் ஏறி இருக்கணும். ஸோ இப்படி நிறைய காம்பினேஷன் இருக்குது. அதை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் அந்த கிரகங்கள் தனித்துவமாக ஏழு நிலை பாதிக்காமல் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். இதுதான் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அமைப்பை கொடுக்கும். சரியா? நீங்கள் பணக்காரராக ஆகணும்னா இந்த நான்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பணக்காரராக ஆவீங்க. ஆமாம் சார், மகர ராசி நல்லா இருக்கிறேன், கையில் காசு பணத்தோடு இருக்கிறவங்க பாருங்கள், சுக்கிரன் நல்லா இருப்பார், புதன் நல்லா இருப்பார், செவ்வாய் நல்லா இருப்பார். சனி பகவான் முன்ன பின்ன இருந்தாலுமே சுக்கிரன் புதன் செவ்வாய் மகர ராசியில் நல்லா இருக்கிறவங்க அருமையாக இருப்பாங்க. அவங்களாம் இந்த வீடியோவே பார்க்க மாட்டாங்க. பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, காரில் போயிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சரியா? அவங்களோட சிந்தனை செயல்பாடுலாம் வேறு மாதிரி இருக்கும். அந்த யூடியூப்லாம் பார்க்க மாட்டாங்க. சரியா? அப்படி வேறு மாதிரி போயிடும். அந்த வேறு மாதிரி போ நீங்கள் போகணும்னு சொல்லி தான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். நீங்களே நாளைக்கு லெவலுக்கு ஒரு வேறு லெவலுக்கு போய் பிஸியாகி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வேறு எதுக்கு போயிடுவீங்க. இந்த யூடியூப்லாம் கேட்க மாட்டீங்க. ராசி நட்சத்திரம் இதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நான் தான் நல்லா நமக்கு வந்துட்டேன்ல, சாமியை கும்பிட்டுட்டு கடமை செய்கிறேன்ட்டு போயிட்டே இருப்பீங்க. கடமை செய்வீங்க, பலனை எதிர்பார்க்க மாட்டீங்க. ஓகே, எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா தான் இருக்குது. சரியா? புதன் வந்து அடுத்து நாலு அஞ்சாம் இடத்துக்கு போகிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தாய் அன்பு இருக்கும், வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும், வீடு மனை வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக பார்க்கப்படும். தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? குறிப்பாக ஜவுளித்துறை, திரைப்படத்துறை, கட்டடத்துறை, ரியல் எஸ்டேட்டு, பில்டிங் கான்ட்ராக்டு இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா? அழகு சம்மந்தப்பட்ட துறைகள், கலைத்துறைகள், ஃபேன்சி ஸ்டோரு இப்படி சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரம்ப கல்வி படிச்சுட்டு உயர்கல்வி காலேஜுக்கு போகிறவங்க, அடுத்த கோர்ஸுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் நல்ல நிலைமையில இருக்கிறார். அடுத்து நாலு அஞ்சு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஏழாம் இடத்துக்கு வந்தாலும் ராசியை பார்ப்பார். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா புதன்கிழமை தோறும் புதன் உரையில் பெருமாள் கோயிலுக்கு போருங்க. இப்போதைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரே கல்லில் மூணு மாங்காய். சனி பகவானுடைய ஆதிக்கமும் குறையும். சனி பகவான் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுக்கிரன் மூணாம் இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாலுமே சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மகாலட்சுமி தாயார் கும்பிட்டு தான் ஆகணும். முதல் தாயார் கும்பிட்டு தான் பெருமாளை கும்பிடணும். இல்லைன்னா பெருமாளை கும்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் மார்பில் தான் மகாலட்சுமி இருக்கிறார். ஸோ எந்த வழிபாடு இருந்தாலும் சரி புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. காலையில் ஆறு டு ஏழு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது. அப்படி போக முடியாதவங்க ஆயிலியன் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் வர அன்றைக்கி போங்க. அன்றைக்கி வந்து புதன் உரையில் போங்க. அது காலண்டரில் பார்த்து சொல்லுங்கள், காலண்டரில் பார்த்துக்கோங்க. இப்போ வருகிற ஆயிரம் நட்சத்திரம் வந்து அஞ்சாம் தேதி வருது. அஞ்சாம் தேதி மே அஞ்சாம் தேதி வருது. இரவு ஏழு டு எட்டு போங்க. அந்நேரம் புதன் உரை வருது. நான் இப்போ பார்த்தேன், நான் ரீசெண்டாக பார்த்தேன், அதனால் அதை சொல்கிறேன். இது மாதிரி நேரத்துக்கு போகிறதாங்க நல்லது. என்றைக்குமே வந்து நேரங்காலம் அந்த சூட்சமாக பார்த்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வழிபாடு பண்ணும்போது அந்த கிழமை, அந்த நட்சத்திரம், அந்த கிரகத்துடைய நட்சத்திரம், அந்த கிரகத்துடைய நாள், இல்லைன்னா அந்த கிரகத்துடைய ஓரை, இது பார்த்து போனோம்னா நமக்கு வந்து அந்நேரம் நல்ல பலிதமாகும். சரியா? கோயிலுக்கு போகும்போது ஒரு சிரத்தையோடு போங்க. வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிட்டு போங்க. சில பேர் சுற்றுலாவுக்கு போகிற மாதிரிலாம் கோயிலுக்கு போவாங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போவாங்க. அப்படிலாம் போகக்கூடாது. போங்க, வேணாம் சொல்லலை. கோயிலுக்கு போகிறது நல்லதான். எப்படி இருந்தாலும் இறைவனுடைய பணி, இறைவனுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும், அருள் கிடைக்கும்.
இன்னொன்று சொல்லுவாங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு இறைவன் கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும், எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியாது. அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் அழைப்பு இருந்தால் தான் நம்ம போக முடியும். அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா கோயிலுக்கு நீங்கள் போங்க, நீங்கள் நீங்கள் போக நீங்கள் போகலை, அவர் உங்களை கூப்பிடுறாரு, அதனால தான் நீங்கள் போகிறீங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் நீங்களும் தயாராகி போங்க. சரியா? அந்த நாலு நட்சத்திரம் ஓரையெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த சங்கல்பம் நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு ஒரு தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வழிபடுற பிரார்த்தனை, அந்த நாம வழி இது மந்திரம் சொல்கிறது, பேசுகிறது, வைக்கிறது எல்லாமே வந்து நல்ல விதமாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே இருக்கும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். அந்த புதன்கிழமை இல்லைன்னா புதனுடைய நட்சத்திரம், புதன் உரையில் ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு நல்ல ஒரு ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி இருக்கும்போது நீங்கள் அந்த தெய்வத்தை சம்மந்தப்பட்ட தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. இவ்வளோதாங்க, இதுதான். இதை மட்டும் செய்யுங்க, சிறப்பாக இருப்பீங்க. தொடர்ந்து செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ஆமாம் சார் நல்லா இருக்கேன்னு போடுங்க. சரியா? உண்மையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உண்மையோடு இருக்கும். விதண்டாவாதத்துக்கு செஞ்சோம்னா எதுவெல்லாம் எதுவுமே நல்லா இருக்காது. அவங்களெல்லாம் லிஸ்ட்லேயே எடுக்க மாட்டேன். நல்லது. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் நாலு பேர் பத்து பசங்க நல்ல பசங்களை வச்சிருப்பாரு. ஏன்னா பத்து பசங்க நல்லா படிப்பாங்க, நல்ல படிப்பாக இருப்பாங்க. சில பேர் ஊர் சுற்றிட்டு இருப்பாங்க, கடைசி பெஞ்சில் போட்டுருவாங்க அவங்கள தூக்கி, படிக்காதவங்கள தூக்கி கடைசி பெஞ்சில் போட்டுருவாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நான் கெட்டவங்களுக்கெல்லாம் பலன் சொல்லலை, நல்லவர்கள் லட்சத்தில் ஒரு நூறு பேருக்கு நல்லது நடந்தால் போதுங்க. சரியா? மற்றவங்க வந்து அவங்க விதிப்படி வந்துட்டு போட்டோம். கேளுங்க, தயவுசெய்து அப்படி செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பலன்கள்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. மகர ராசிக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. குருஷியில் என்ன இருக்குன்னா செவ்வாய் தான் குருஷியில் இருக்கிறாரு, ராசியை பார்க்குறாரு. கொஞ்சம் எமோஷன் ஆவீங்க, டென்ஷன் ஆவீங்க. இப்போ நான் எமோஷன் ஆனேன் இல்லை, நானும் மகர ராசிக்காரன் தான். நான் உண்மைக்காக டென்ஷன் ஆனேன். ஏன்னா இந்த யூடியூப்பில் சில பேர் சில விதமாக பலன்களை போடுறாங்க, வேறு விதமாக திசை திருப்புறாங்கன்னு கொஞ்சம் எமோஷன் ஆனேன். இது மாதிரி எமோஷன் ஆவீங்க, நியாயத்துக்காக எமோஷன் ஆவீங்க, உண்மைக்காக, நேர்மைக்காக, உண்மையான உழைப்புக்காக எமோஷன் ஆவீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரியா? மற்றபடி செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும், மற்ற விஷயத்தில் தலையிடாதீங்க. செவ்வாய் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. தொழில திடீர்னு எதிர்பாராத சில செலவுகள் வரும். சரியா? இதெல்லாம் வந்து செவ்வாய் ஒரு செய்கிற காரியம். நீச செவ்வாயா இருக்கிறாரு, இருந்த போதிலும் தா வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. நாலாம் வீட்டுக்கும் பதினொன்றாம் வீட்டுக்கும் மறையாமல் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்லபடியாக இருப்பாங்க. தாய் அன்பு இருக்கும், மூத்த சகோதரர்களில் நல்ல ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதரனோடுக்கு நல்ல உதவி பண்ணுவீங்க. உங்களால் மூத்த சகோதரன் வந்து பெனிஃபிட் அடைவார். சரியா? அந்த சங்கல்பம் நல்லா இருக்கும், அவருடைய சகவாசம் நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் கடகத்தில் இருந்தாலுமே அவர் வந்து அன்றைக்கி நீசபங்கு அடைவார் வருகிற நாலாம் தேதி பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு. அதுக்கு தான் அந்த வழிபாடு பண்ண சொன்னேன். சரியா? இங்கே வந்து காரணமில்லாத காரியமே கிடையாது. நான் பேசவும் மாட்டேன். அந்த வேத ஜோதிடத்தில் அந்த முகாந்திரம் இருந்தால் தான் பேசுவேன். அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா தான் பேசுவேன். நாலு நட்சத்திரம் நேரத்தோட சொல்லுவேன் வெளியே. சும்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதெல்லாம் வீடியோ போடுறதே கிடையாது. ரைட்டு. செவ்வாய் மட்டும்தான் ஏழாம் இடத்துலேருந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி ராகு இருக்கிறாங்க. ராகு அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வருவார். ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு என்ன, கொஞ்சம் குடும்பத்தை விட்டு அலைய விடுவார், குடும்பத்தை விட்டு தூரமாக போக சொல்லுவார். ஃபினான்ஸிற்காக பணத்துக்காக கொஞ்சம் அலைய வைப்பார் ஒழிய மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து எட்டாம் இடத்துக்கு கேது வந்துடுவார். எட்டாம் இடத்துல கேது இருந்தாலும் தூரதேச பயணம் தான். சரியா? எட்டில் கேது சூரிய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி பலன் கொடுப்பாரு. நான் ராகு கேதுகளுக்கு தனியாக பலன் பலன் வீடியோ போடுறேன். ஏன்னா அது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு நடக்கும். சாரி, ஒன்றரை வருஷத்துக்கு பதினெட்டு மாதத்துக்கு நடக்கும். இடையில குரு பார்வைக்கு வர ராகு வராரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, குரு வந்துட்டார் கூடால, அவர் இழுத்தாச்சு. மூணு பன்னெண்டு கூடியவன் விரைய சேனாதிபதி, தைரிய சேனாதிபதி ஆறாம் இடத்துக்கு போக போகிறார். ஆறாம் இடத்துக்கு போனால் என்ன, உத்தியோகம் வலுவாக இருக்கும். ஆறாம் இடத்துல போனால் குரு போனார்னா உத்தியோகத்தை கொடுப்பார், தூரதேச உத்தியோகத்தை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே தூரம் என்ற வார்த்தை மகர ராசி கூட வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இருக்கிற இடத்த விட்டு மாறுவீங்க. அது குறிப்பாக உத்தியோகம் பண்ணுறவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இல்லைன்னா வேறு இடத்துல வேலை கிடைக்கும், இல்லைன்னா வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போவீங்க. ஆனால் அது நல்ல வேலையாக இருக்கும். அந்த வேலையில் வந்து வேலையும் பார்ப்பீங்க, சுப விரயமும் இருக்கும், கையில் காசு பணமும் இருக்கும். ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போகும். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார், விரயம் இருந்துட்டு தான் இருக்கும். இப்படி தான் உங்களுக்கு அடுத்து வருகின்ற காலம் போகும். சரியா நேர்களே? ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வை. அப்படி எப்படின்னா குடும்பத்துக்காக சுப விரயமாகும். இவ்வளோ தான் ஜோதிடம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வை. வீட்டுக்காக, வீட்டுடைய தேவைக்காக சுப விரயமாகும். நீங்கள் வந்து எட்டாம் இடத்துல கேது இருக்கனால தூரமாக போயிடுவீங்க. நீங்கள் வீட்டில் இருக்க மாட்டீங்க, நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பீங்க. எல்லாரும் இருப்பாங்களா சார்? வேலை வேலைக்காக வெளியே போவாங்களா? இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு தான் அமையும். ஜனன ஜாதகத்தில் மூணு ஒம்பது எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல ராகு கேதுகள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தூரதேச அமைப்பு இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? ராசிக்கோ லக்கணத்துக்கோ ஏதோ ரிலேட்டடாக அமையும். லக்கணத்துக்குள்ள இருந்துச்சுன்னா தசாபுத்தி அடிப்படையில் தான் போகும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக நடக்கும். ராசினா கோச்சாரத்தில் கொஞ்சம் மேட்சிங் ஆகும். ராசிக்கு வந்து மூணு ஒம்பது எட்டு பன்னெண்டில் ராகு கேதுகள் சம்மந்தப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தூரதேசத்துக்கு அமைப்புக்கு கொண்டு போய் விடும். சரியா? இது வந்து ஒரு இன்னொரு சாய்ஸு. ஏன்னா இங்கே கோச்சார பலன்கள் எல்லாத்துக்குமே நடக்காது. மகர ராசியில் எல்லாத்துக்கும் ஒருத்தர் சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு நடக்காது. ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு ஒருத்தர் வந்து உத்திராடத்தில் பிறந்திருப்பார், ஒருத்தர் திருவோணத்தில் பிறந்திருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலன் நடக்கும். ஏன் சார் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே லக்கணம் மாறி இருக்கும், கிரக நிலையில் மாறி இருக்கும். அந்த மாறி நிற்கிற கிரக நிலைகள் வந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் வரும்போது தான் சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தான் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியத்தை சம்மந்தப்பட்டிருக்கிறோமோ அந்த ஆதிபத்திய விசேஷங்களை கொடுக்கும். இதுதான் நிதர்சனமான பலன்கள். சரியா? நிறைய பேர் நினைப்பாங்க, என்னடா நீ உத்திராடம் நானும் நீ உத்திராடம் நான் திருவோணம் மகர ராசி தான், ஏன்னா உனக்கு டக்குன்னு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு ஏன் இப்போ வேலை கிடைக்கல அப்படின்னா அவர் லக்கணத்துக்கு ஆறாம் இடம் நல்லா இருந்திருக்கும் இப்போ. சரியா? இப்படி தான் பலன்கள் மாறும். சரியா நேர்களே? இதில் இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்குது. நான் ஒரு நாள் வேணால் தனியாக போடுறேன். நான் உங்கள் லக்கணத்துக்கும் ராசிக்கும் உள்ள ஒரு காம்பினேஷன், கம்பேரேஷன், கம்பேரிசன், கம்பேரிசனாக ஒப்பிட்டு பார்க்குறது, காம்பினேஷனாக கலந்து போகிறது. ஸோ அந்த காம்பினேஷனும் கம்பேரிசனும் எப்படின்னு சொல்லலாம். சரியா நேர்களே? இப்போ வந்து குரு ஆறாம் இடத்துக்கு போனாலுமே எல்லாத்துக்கும் கெட்ட பலன் வருமா சார்னு இருக்காது. சில பேருக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மகர ராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மகர ராசியில் வந்து கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். மகர ராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். மகர ராசியில் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். மகர ராசியில் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? இப்படி சில பேருக்கு வந்து சில நல்ல பலன்கள் கிடைக்கும். அவங்களாம் வந்து இந்த குரு பயிற்சியில் நல்ல பலன்களை அனுபவிப்பாங்க. சரியா? அவங்களுக்கு லக்கண ரீதியாக குரு நல்ல இடத்துல வந்ததுன்னா கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இப்படி தான் குரு பயிற்சி வந்து மகர ராசிக்கு ஒட்டுமொத்தமாக தாக்குமானா தாக்காது.
ஜனன ஜாதகத்தில் அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு, லக்கணத்துக்கு எந்த பாவத்துக்கு வராரு, லக்கணத்துக்கு அவருக்கு என்ன தொடர்பு, இதுக்கேற்ற மாதிரி பலன்கள் வரும். ஓகே நேயர்களே, இது வந்து உங்கள் ஜனன ஜாதக தனிப்பட்ட முறையில் சம்மந்தப்பட்டது. இருப்பினும் இப்போதைக்கு பலன்களை எடுத்துட்டோம்னா நல்லா இருக்குது. நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கடுத்து அவர் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். அஞ்சாம் இடத்துக்கு போகிறது நல்லதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உச்ச சுக்கிர வீட்டுக்கு போகிறாரு. எட்டு கூடிய அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால பிள்ளைகள் உங்களை விட்டு கொஞ்சம் வெளியே போகும். சரியா? தூரதேச அமைப்பு நல்லபடியாக இருக்கும். வர வேண்டிய பணம் வரும், வாராக்கடன் வரும், இன்சூரன்ஸ் பணம் வரும், எதிர்பாராத பணமெல்லாம் வரும். அரசு வழியில் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு அந்த ப்ராவிடென்ட் பென்ஷன் அந்த இதெல்லாம் வரும். அரசு வழியில் திடீர் எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த டிஏ பணம் வரும். சில பேருக்கு இந்த டிஏ பணம் அரியர்ஸ் பணம்லாம் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சூரியனும் அடுத்து நல்ல நிலைமை தான் போகிறார், ஆறாம் இடத்துக்கும் போகிறாரு. ஸோ சூரியனும் வந்து அடுத்து நாலு அஞ்சு ஆறுக்கு போகிறது மகர ராசிக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா அவர் தான் கெட்டவன், கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம் சொன்ன மாதிரி கெட்டவன் கெட்டு போகலை, ஓரளவு தன் இயல்பு நிலையிலிருந்து நல்ல இடத்துக்கு போகிறதுனால கெடு பலன்களை குறைச்சி நல்ல பலன்களை கொடுப்பாரு. புதன் சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. செவ்வாய் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன். அதுக்காக தான் நான் நாலாம் தேதி அந்த பூஜையை பண்ணேன் பண்ண சொல்லியிருக்கேன். வீட்டில் வீட்டில் முருகப்பெருமான் படத்தை வச்சு அந்த பூஜையை பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். கஷ்டம் அதனோடு தீர்ந்து போய்விடும். சரியா? உங்கள் கஷ்டத்தின் கடைசி நாளாக அது பாவிக்கப்படும். மற்றபடி பலன்கள்லாம் எடுத்தோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரியா? நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன். ரொம்ப சொன்னோம்னா டைம் வந்து கொஞ்சம் கூடுதலாக போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு குருஷியில் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக எந்த கிரகங்களும் குருஷியில் இல்லை. சரியா நேர்களே? குரு மத்தியம பலனை கொடுப்பாரு. ராகு கேதுகள் ஏதோ ஒரு நூற்றுக்கு நாற்பது பர்சன்ட் கொடுப்பாங்க. சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரன் புதன் சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. செவ்வாய் செவ்வாய் வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்ல பலன்களை கொடுப்பாரு. செவ்வாய் வந்து அடுத்து எட்டாம் இடத்துக்கும் போகிறாரு. செவ்வாயோட சஞ்சாரம் அடுத்து சரியில்லை, செப்டம்பர் பதினஞ்சு ஆகணும். அவர் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரா நல்ல பலன்களை கொடுப்பாரு. செப்டம்பர் மாதத்துக்கு மேலே சிறப்பாக இருக்கும். தீபாவளி டயத்தில் பட்டாசு கட்டுவீங்க. தீபாவளி டயத்தில் பத்தாம் இடத்துல வந்துருவார் செவ்வாய். பத்து பதினொன்று வரும்போது நல்லா இருக்கும். சரியா? ஸோ இந்த வருட தீபாவளி வந்து மகர ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நாலு பதினொன்று கூடவன் பத்து பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது நல்ல லாபத்தையும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கொடுப்பார். குடும்பத்தோடு சேர்ந்து தீபாவளி கொண்டாடுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதுதான் ஜோதிடம். தீபாவளி பற்றி இன்றைக்கி நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, அன்றைக்குள்ள கிராம இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதுதான் ஒரு ஜோதிடர் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது அடுத்து வருகின்ற ஒரு ஆறு மாதத்துக்கு பின்னாடி வருகிற கிரக அமைப்புகள் இன்றைக்கி வந்து தெரிஞ்சு வச்சுட்டு பேசணும். இது நான் வந்து ஒரு இதுக்காக சொல்லலை, பெருமைக்காகவோ என்னோட அப்சர்வேஷனுக்காக சொல்லலை. எல்லா ஜோதிடரும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நான் இதை வந்து ஜோதிடர்களுக்காகவும் சொல்கிறேன். இன்று யூடியூப்பில் வந்து ஆயிரத்தெட்டு சேனல் இருக்குது அஸ்ட்ராலஜிக்கு. அஸ்ட்ராலஜியில் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமாக சொல்கிறாங்க. சில பேர் நேரில் பேர் வராங்க, சில பேர் சாமியார் மாதிரி இருக்கிறாங்க, சில பேர் வந்து சினிமா படம் மாதிரி கதை சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வே ஆஃப் அப்ரோச்சில் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து வேத ஜோதிடத்தை கரெக்டாக சொல்லுங்கள். எதிர்காலத்தை நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை சொல்லுங்கள், கிரக நிலைகளை சொல்லுங்கள், சஞ்சாரத்தை சொல்லுங்கள், அதோட அப்டேஷனை சொல்லுங்கள், பாதசாரத்தை சொல்லுங்கள், அதனுடைய அமைப்பை சொல்லுங்கள், ஆதிபத்தியம் காரகத்தை விஷயத்தை கலந்து பலன் சொல்லுங்கள். பேய் கதை மாதிரி விட்டலாச்சாரிய படத்தில் வர மாதிரி பேய் கதையெல்லாம் சொல்லாதீங்க. தயவுசெய்து மக்களை திசை திருப்பாதீங்க நேயர்களே, செய்யாதீர்கள் ஜோதிடர்களே. அதை நீங்கள் பார்த்து கொண்டு போங்க நேயர்களே. ஜோதிடருக்கும் சொல்கிறேன், நேயர்களுக்கும் சொல்கிறேன். ஓகே நேயர்களே, ரைட்டு. மகர ராசிக்கு நாலாம் தேதி வருகிற நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மே நாலாம் தேதி அன்னையிலேருந்து ஒரு இருபத்தோரு நாளைக்கு அக்னி நட்சத்திரம் இருக்கும். சரியா?
சூரியன் பரணி ரெண்டாம் பாதத்தில் ஏறிடுவார். ஏறிட்டாருன்னா அங்கிட்ட வந்து அவர் வந்து அக்னி நட்சத்திரத்தை நோக்கி தான் போவார். அது கார்த்திகை ரெண்டாம் பாதம் வரைக்கும் ஒரு இருபத்தோரு இருபத்தி இருபத்தஞ்சி நாளைக்கு போகும். முன்னேழு பின்னேழு அப்படிம்பாங்க. சரியாக இருபத்தோரு நாள் அதோடைய புல் பீக்காக இருக்கும் அக்னி நட்சத்திரம். ஸோ நாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து மே இருபத்தி ஆறு இருபத்தேழு மே எண்டு வரைக்கும்னு வச்சுக்கோங்க. மே எண்டு வரைக்கும் அக்னி நட்சத்திரம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. உஷ்ணமான சாப்பாடை சாப்பிடாதீங்க. அதுபோல் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் வேறு சூரியன் இருக்கிறாரு. சீதோஷணமாக சாப்பிடுங்க, குளிர்ச்சியாக சாப்பிடுங்க. உடலில் உஷ்ணத்தை வளர்த்துக்காதீங்க. சரியா நேயர்களே, வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்கள் வளங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.